கயிறு வாங்கினேன். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி வீர தமிழச்சி அவரது காலை.
அப்போ வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, டீம் வெயிட் பண்ணுங்க. இப்ப வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, டைம் ஸ்டாப் பண்ணும். கயிறு கயிறு உருவி விடுங்க. ஆடட்டுமா? ஓகேயா? Right, okay. Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவர்களுடைய பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா,
நம்பர் ஒன்னு, நம்பர் ஒன்னு, மாட்டை அடிக்க கூடாது. நீ புது டீமா, உனக்கு தெரியாத ஒண்ணு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டியா வீர மரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவரது பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓடைக்கால் மண்ணின் மைந்தர் பில்டிங் கான்ட்ராக்டர் ஆர் கோட்டைசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓடைக்கால் மண்ணின் மைந்தர் பில்டிங் கான்ட்ராக்டர் ஆர் கோட்டைசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆட்டுக்குளம் ஏவிஎம் மாட்டு தீவனக்கடை உரிமையாளர் குமரனபுரத்து மர்ரை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திருவாடானை மண்ணில் வைந்தர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையாரேந்தல் மாடுபிடி வீரர்கள் ஐயனார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இருவிழி பார்த்து கருவிழி உருட்டி மேனி சிலிர்த்து அந்த ஐயனாரை போல ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை வேங்கையா இல்லை வந்தவர் ஓடி போனவர் ஓடி சரித்திரம் படைக்க வந்தவனை நாளைய முன்னோடி என சரித்திரம் படைக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி வீர தமிழச்சி கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவருடைய பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டுப்பிடி உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவந்த மன்னா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த சோம சுந்தரேஸ்வரர் புகழ் ஓங்கிடா கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவருடைய வீர தமிழச்சி பாண்டி மகாலட்சுமி அவருடைய பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயம் கோட்டை நாடு
மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்துட்டா புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு. அப்போ டீமை கூட்டி வந்திருக்கப்ப வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு தினேஷ் கூட்டி வந்திருக்க, டீமை கூட்டி வந்திருக்க, உள்ள கூட்டி வந்திருக்கா. இந்த மாடு ஆடி முடிக்கிறதுக்கு மாதிரி உள்ள வந்திருக்கப்ப வந்திருக்கப்போ மழை வர்ற மாதிரி இருக்கு. டீம் உள்ள கொண்டு வந்திருக்க வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு. சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
அள்ளி வளரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
சனவேலிதான் எங்க ஊரு,
அந்த டாக்டர் கலைஞர் அருள் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு,
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா.
இல்லை திறன்கொண்ட வீரர்களா.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியம் சனவேலி ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆப்பிராய் மணி அம்பலம் நினைவாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி வீர தமிழச்சி பாண்டி மகாலட்சுமி அவருடைய பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசனூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தார் மீனாம்பாள் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் மண்ணின் மைந்தர் சனவேலி எம் நாகநாதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆர் எஸ் மங்கலம் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆர் எஸ் மங்கலம் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக துணை துணை செயலாளர் திரு மேலி செல்வம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி கவனம் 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 கவனம். மதகுபட்டி அரசு மகன் தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி பரிசு வாங்கிட்டு போயிரு. மதகுபட்டி மதகுபட்டி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. வாங்க முன்னாடி வாங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா திருக்கலாம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை விரைந்து வாடிவாசல் கொண்டு வாங்க.